Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் Egg roast எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் முட்டை எடுத்து பாயில் பண்ண வச்சுருக்கேன். நல்லா வெந்த முட்டையை உடச்சி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அதில் ஆட் பண்ணுறேன். முட்டை அடிப்பாகம் வெந்ததும் மறைச்சி போடணும். ரெண்டு சைடுமே மறைச்சி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். வெந்து வாரது நமக்கே தெரியுது, அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும் பார்த்திங்களா? அப்போ தேவைக்கு ரெண்டு சைடையும் மறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்தாச்சு, எடுத்துடலாம். அதே எண்ணெயில் கடுகு கறிவேப்பிலை போட்டுக்கணும். அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விடுங்க சேர்த்து. கூடவே மூணு பச்சை மிளகாய் நீட்ட வாக்கில் கீறி சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வெங்காயம் வெந்து வருது. இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ ஒரு தக்காளி நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருந்ததை இது கூடவே சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ தக்காளி நல்லா சுண்டி வருது. கூடவே மசாலா சேர்க்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா இவ்வளவும் சேர்த்துருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கால் கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. கூடவே கட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த முட்டையும் சேர்த்தாச்சு. இந்த முட்டையை மசாலா கூட நல்லா பெரட்டி எடுக்கணும் பாருங்கள். இந்த மசாலா நல்லா சுண்டி வரணும். முட்டையோடு சேர்ந்து வெந்து கிடைக்கணும். இப்போ உப்பு பார்த்துட்டு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். உப்பு எல்லா மசாலாலையும் பிடிக்கும்படியாக முட்டையும் மசாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கூடவே காரமாக இருக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்த்தாச்சு. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
சூப்பரான Egg roast ready ஆயிட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சோறு கூட சாப்பிட அடிபொலியாக இருக்கும். நைட்டு டின்னருக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்க சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.